ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆனி மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரிய தேய்பிறை சஷ்டி வந்திருப்பது மிகவும் விசேஷமாகும். எந்த ஒரு பொருளை வைத்து முருகப்பெருமானிடம் வேண்டினால் வேண்டிய வரம் கிடைக்கும். எந்த தீபத்தை ஏற்ற வேண்டும், கடன் தொல்லை தீர்வதற்கு எப்படி வழிபட வழிபாடு செய்ய வேண்டும், செல்வ வளம் பெருகுவதற்கும் நம்முடைய கஷ்டங்கள் கரைவதற்கும் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், இதை பற்றிய ஒரு தகவல்தான் இன்று பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்கு உரிய கிழமைகளில் செவ்வாய்க்கிழமை மிகவும் விசேஷமானது ஆகும். அதுவும் தேய்பிறை சஷ்டி இன்றைய நாளில் வருவது இன்னும் சிறப்பான நாளாக அமைகின்றது. இன்றைய நாளில் முருகனுக்கு பிடித்த பழங்களில் நாவற்பழமும் ஒன்று. தற்போது சீசன் என்பதால் அதை முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைத்து வழிபட்டால் கேட்டது கேட்டபடி கிடைக்கும். இன்று ஆறு தீபங்கள் ஏற்றி வேல் அல்லது முருகப்பெருமானின் விக்கிரகம் இருந்தால் அபிஷேகம் செய்யலாம். இன்றைய நாளில் கடன் சுமை தீர வேண்டும் என்பதற்காக கல்லுப்பை எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி கல்லுப்பு எடுத்து மனதார முருகப்பெருமானிடம் என் கடன் கல் உப்பு தண்ணீரில் போட்டால் உப்பு கரைவது போல் கடனும் சிறிது சிறிதாக கரைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு ஓம் சரவண பவ என்று கூறி அதை தண்ணீரில் போட வேண்டும். இவ்வாறு ஆறு முறை செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். இவ்வாறு இன்றைய நாளில் செய்தால் நோய் நொடிகள் தீரும், கடன் தொல்லை நீங்கி செல்வ வளம் பெருகும், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மாலை வேளையில் முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வரலாம். இந்த எளிய பரிகாரம் செய்து அனைவரும் பல பலனடையலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.